சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொரிந்து சபைக்கு பவுல் எழுதின லெட்டரை வந்து வாசிச்சு தியானிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அதிகாரம் ரெண்டாவது அதிகாரத்தை தான் பார்க்க போறோம். முதல் அதிகாரத்துல அவர் வந்து இந்த லெட்டரை வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து கொரிந்து சபையில இருக்குன்னு அட்ரஸ் பண்ணி தான் எழுதுறாரு. ஞானத்தை குறிச்சே நிறைய பேசுறாரு. இந்த ரெண்டாவது அதிகாரமும் பார்த்தோம்னா ஞானத்தை குறிச்சு தான் பேசியிருப்பாரு. இந்த ரெண்டாவது அதிகாரத்துல முக்கியமா இருக்கிறது இந்த ஞானம் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட போதனைகள் பண்ணணும், யார் இதை கொடுக்கறா, இது எப்படிப்பட்ட சுவிசேஷத்தை நம்ம வந்து எந்த ஞானத்தை கொண்டு அறிவிக்கணும்னு முத அதிகாரத்துல உலக ஞானம் எப்படிப்பட்டதுன்னு சொல்றாரா. செகண்ட் அதிகாரத்துல தேவ ஞானத்தை குறித்து அதிகமாக பேசுகிறார். அதோட ரெண்டாவது சாப்டரோட ஞானத்தை பத்தி உள்ள வார்த்தைகளை முடிச்சுட்டு மூணாவது சாப்டர்ல இருந்து அடுத்த இஷ்யூவை வந்து அவர் வந்து நோட்டீஸ் பண்றதுக்காக தொடர்ந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. இப்ப இந்த ரெண்டாவது அதிகாரத்துல முதல் வசனம், சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடேவாவது ஞானத்தோடேவாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை. அப்போ பவுல் முதல் முதல்ல இந்த சபைக்கு வந்து தேவ வசனத்தை அறிவிக்கிறோம் அப்படிங்க போது அவர் வந்து தன்னுடைய சுய ஞானத்தை அவர் பயன்படுத்தல. நீங்க வந்து இதற்கு முன்பாக தேவனை அறிகிறதுக்கு முன்பாக அவர் நியாய பிரமாணத்துல வந்து நல்ல தேறினவராக இருந்தார். அதாவது ஒவ்வொரு வசனமும் என்ன சொல்லுது, எதை எதை கடைபிடிக்கணும்ட்டு ஒரு மாம்சீக பிரகாரமான ஞானத்தோட இருந்தார் இல்லையா? அதே போல அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில இல்லை. இந்த தேவனை அறிந்ததுக்கு அப்புறம் இப்படி சுயத்திலிருந்து எழும்புகிற எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு தேவன் அவருக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ அதை மட்டுமே வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். அப்போ அவர் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? கிருபை நிறைந்தவர், அற்புதம் செய்கிறவர், விடுதலை செய்கிறவர், பிசாசை அழித்தவர், இப்படின்னு தேவனுக்கு அநேக காரியங்கள் இருந்தாலும் பவுல் பிரதானமாக மத்தவங்க கிட்ட சுவிசேஷமாக அறிவித்தது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை. அதாவது ரட்சிப்பின் சுவிசேஷத்தை மட்டுமே அறிவித்தவர் யாரு? பவுல். அவருக்கு இது மட்டும்தான் தெரியுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும், நிறைய பேரோடையே தெரியும், இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்ட எல்லாரையுமே தெரியும். ஆன போதிலும் பவுலுடைய முதன்மையான பிரசங்கம் எதுவாக இருந்ததுன்னா சிலுவையில் அறையப்பட்ட இயேசு தானே தவிர வேற எதை குறிச்சுமே அவர் வந்து பேசல. அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். இது ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
I came to you in weakness with great fear and trembling. எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் எப்படி இவங்களுக்கு அறிவிக்க போறேன்னு அந்த பயத்துலலாம் வரல. ஆவிக்குரிய விதத்துல தேவ ஞானத்தை கொண்டு நான் எப்படி போதிக்க போகிறேன். நான் இதுக்கு முன்னாடி சுய ஞானத்தோட நிறைய செஞ்சு எனக்கு பழக்கம் இருக்கு. ஆனா நான் தேவ ஞானத்தோட எப்படி போதிக்க போறேங்கிறது தெரியாம பயத்தோடையும் நடுக்கத்தோடையும் அவர் கொரிந்து சபைக்கு தன்னுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். என் பேச்சும் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனிப்புள்ளதா இராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாய் இருந்தது. அப்போ அவருடைய கான்செப்டே என்ன, இந்த அதிகாரத்தை அவன் எப்படி எழுதுறாரு அப்படின்னா, நான் எப்படி பிரசங்கம் பண்ணினேன், நீங்க என்ன ஏற்றுக்கொள்கிறீங்கல்ல, எப்படி ஏற்றுக்கொள்கிறீங்க, இவர் தேவனுடைய மனுஷன்னு என்னை ஏற்றுக்கொள்கிறீங்கல்ல, என்னை ஏற்றுக்கொள்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் என் சுயத்துல வராம தேவனை கொண்டு நான் உங்ககிட்ட வர்றதுனாலதான் என்னால நிறைய பேரை ஆதாயப்படுத்த முடியுது அப்படிங்கிறத தேவ ஞானத்தை கொண்டு செயல்படும் போது எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் வெளிப்படும், என் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத ரெப்ரசன்ட் பண்றதா மாதிரி தான் இந்த செகண்ட் அதிகாரத்தை எழுதுறார். அப்போ ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல ஞானிகளை எப்படி வெட்கப்படுத்துறாருங்கிறது, உலக ஞானம் பைத்தியமானதுங்கிறத சொல்ற மாதிரி, இதுல தேவ ஞானத்தை கொண்டு அவர் எப்படி பிரசங்கம் பண்ணினாருங்கிறத சொல்லும் போதுதான் சொல்றாரு, நான் மனுஷ ஞானத்துல நான் போதிக்கல, ஏன்னா என் வாயிலிருந்து வர்ற வார்த்தை தேவனுடைய ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதா இருந்தது. அதனாலதான் என்ன செய்ய முடியுது, நான் இப்ப லெட்டர் எழுதுறேன், அது நீங்களும் அங்கீகரிக்கிறீங்க, என்னுடைய வார்த்தையை அநேகர் ஏற்றுக்கொள்கிறதற்கு காரணம் அது என் சுயத்துல இருந்து வந்த வார்த்தை இல்லை அப்படிங்கிறாரு. அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல. ஆனா நான் சுவிசேஷம் அறிவிக்கும் போதுதான் குழந்தைத்தனமாக நான் என்னுடைய சுய ஞானத்தை பயன்படுத்தாமல் தேவ ஞானத்தை பயன்படுத்துறேன். ஆனா ஏற்கனவே ஆவிக்குரிய வாழ்க்கையில தேறி வருகிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் தேவ ஞானத்தை கொண்டுதான் பேசுகிறேன். எனக்கு தெரிந்த அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறேன்னு தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம் அப்படிங்கிறாரு. அதனால் அப்படி பேசும்போது எப்படிப்பட்ட ஞானத்தை பேசுகிறாரு அப்படின்னா, 7வது வசனம், உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அப்போ எனக்கு தேவன் நான் வேதத்தை வாசிக்கும் போது எனக்கு வெளிப்படுத்தினாரு அப்படின்னு பவுல் சொல்கிறாரு. யாருக்கிட்டனா இதே போல வேதத்தை தியானித்து தேவன் கிட்ட இருந்து வெளிப்பாடு பெற்றுக்கொண்டவங்க கிட்ட அவருக்கு தேவன் வெளிப்படுத்தின ஞானமிக்க காரியங்களை பேசுகிறார். ஆனா சுவிசேஷமா அறிவிக்கும் போது தன் சுயத்துல தனக்கு என்ன தெரியுங்கிறத விட்டுட்டு தேவன் என்ன இந்த மனுஷங்க கிட்ட பேசணும்னு அவர் ஏவுகிறாரோ அதை மட்டும்தான் பேசுகிறார். இதுல அழகா ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, உலக தோற்றத்திற்கு முன்னே. நம்மளை எப்படி உலக தோற்றத்துக்கு முன்னே அவர் முன்குறித்தாரோ, தெரிந்தெடுத்தாரோ, தாயின் கருவில் உருவாகும் முன்பே நம்மளை பிரித்தெடுத்தாரோ, அதே போல இன்ன இன்னாருக்கு இந்த இந்த காரியங்களை வெளிப்படுத்தணும்னு தேவன் உலக தோற்றத்திற்கு முன்னே தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமான ரகசியமான தேவ ஞானம் அப்படிங்கிறாரு. நீங்க நீதிமொழிகள்ல ஒரு வசனம் உண்டு, காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மகிமை, அதை ஆராய்வது ராஜாக்களுக்கு பெருமை அப்படின்ட்டு. இது எதை குறிக்குதுன்னா, தேவனானவர் நம்ம அதை தேடி எடுக்கணும், நமக்காகத்தான் வச்சிருக்கிறார். நமக்காக ஒரு புதை பொருளை தேவன் வைத்திருக்கிறார். இந்த வார்த்தைக்குள்ள இருந்து அதை நாம தேடி அதை எடுக்கணும்னு இன்ன இன்னாருக்கு இன்ன என்ன பொக்கிஷங்கள் அப்படிங்கிறத முன்குறிச்சி வச்சிருக்கிறார். அப்ப பவுல் பிறக்கிறதுக்கு, தாவீது பிறக்கிறதுக்கு முன்பாக அவரை ராஜாவாகவே நான் நிர்வகிக்கணும்னு எப்படி முடிவு பண்ணினாரோ, அதே போல நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவ மகிமைக்காக மறைக்கப்பட்ட தேவ ஞானம் இருக்கு, அதை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறாரு. அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. இப்போ எனக்காக குறிக்கப்பட்டதை நான் அறிந்து கொள்ளல அப்படின்னா எனக்கு அந்த ஞானம் கிடைக்காமலே போயிரும். அப்படிதான் அந்த பரிசேயர் சதுசேயர் கையில வேதம் இருந்தது. இப்ப இவர் ஏரோது ராஜா கேக்குறாரு, இப்படி பெத்லஹேம்ல யாரோ ராஜா பிறப்பாருன்னு போட்டிருக்க, வேதத்துல போட்டிருக்கானா? ஆமா போட்டிருக்கு அப்படின்ட்டு வேத பாதகர்லாம் வேதத்தை பார்த்து அவங்களால இந்த வசனம் இந்த அதிகாரத்துல இருக்கு, இப்படிதான் நடக்கும், கடைசி கால அடையாளங்கள் இதுன்னு வார்த்தையை கொண்டு சம்பவங்களை அவங்கள மேட்ச் பண்ண முடியுது. ஆனா அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற தேவ ரகசியத்தை அவங்களால அறிந்து கொள்ளவே முடியல. வேத பாதகர் அப்படிங்கிற பேரே எதுக்கு கொடுக்கப்பட்டதுன்னா, அவங்க வேதத்துல தேறினவர்கள்னு. எந்த வேதத்துல தேறினவர்கள்? எழுத்தின்படி இருக்கிற வேதத்துல தேறினவர்களாக இருந்தாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற மறைபொருளின் அர்த்தத்தை தெரிந்து கொள்ளாமல் இருந்ததுனாலதான் கண்ணு முன்னாடி ரட்சகர் இருந்தோம், அவர் செய்த அற்புதங்கள் எல்லாவற்றையும் பார்த்தோம், அந்த இருதயத்துல ஒரு மாற்றமே வரல. ஏன்னா அவங்க உலக ஞானத்தை கொண்டு பண்ணாங்க. அது எப்படி நாசரேத்துல இருந்து ஒரு நன்மை தோன்றும்? அது எப்படி ஒரு தச்சனுடைய மகன் இப்படி செய்ய முடியும்? இவங்க அக்கா தம்பி எல்லாரும் நம்ம கிட்ட எல்லாம் இருக்காங்க, இவனால எப்படி முடியும் அப்படின்ட்டு அவங்க உலக பார்வையிலேயே மட்டுமே இயேசுவை பார்த்ததுனால அவர் தேவனுடைய மனுஷன் என்பதையும் அவர் வார்த்தையின் மூலமாக சொன்ன அநேகத்தையும் அவங்க பார்க்காம அவளை சிலுவையில அறைஞ்சாங்க. நம்மகிட்டயும் கர்த்தரை தான் கேட்கிறார்.
முந்தியாவது வேதம் இல்லை, வேத பாதகர்கிட்ட பரிசேயர்கிட்ட இருந்து. இன்னைக்கு நம்ம எல்லார் கையிலயுமே வேதம் இருக்கு. நம்ம வாசிக்கிறவங்களா இருக்கிறோமா, தியானிக்கிறவங்களா இருக்கிறோமா? இந்த வேத வார்த்தையை கொண்டே நம்ம தேவனோட பேச முடியும், அவரும் நம்மளோட பேச முடியும். தினந்தோறும் நம்ம படிக்கிற வேத பகுதியில கர்த்தர் நம்மளோட பேசி நம்மளை பலப்படுத்த முடியும். நான் ரீசெண்டா ஒரு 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 வார்த்தையை நான் வாசிச்சேன், அது எனக்கு ரொம்ப பலனா இருந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். சங்கீதம் 99வது அதிகாரம் 7வது வசனம். மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடே பேசினார், அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் கை கொண்டார்கள். இதுல என்னை ரொம்ப தொட்ட வார்த்தை வந்து மேகஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடே பேசினார். அப்போ மேகஸ்தம்பங்கிறது என்னது? இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கிறதற்காக தேவன் ஏற்படுத்தினது. அவர்களை வந்து பகல்ல மேகஸ்தம்பமாகவும் இரவுல அக்னி ஸ்தம்பமாகவும் பாதுகாக்கிறார். அப்போ பாதுகாக்கிற தேவன் அவர்களுக்கு என்ன கொடுக்கிறாரு? நியாயப்பிரமாணம், கட்டளைகள், இது எல்லாவற்றையும் கொடுக்கிறாராம். அப்போ நம்ம தேவனாகிய கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். வெயிலோ மழையோ நிழலோ இல்ல நிலவோ சூரியனோ எதுவுமே நம்மளை தாக்காதபடி தேவன் நமக்கு பாதுகாப்பாக மேகஸ்தம்பமாக மட்டும் இல்ல, அதுல இருந்து நம்ம கிட்ட பேசுகிறவராகவும் இருக்கிறார். அது போலதான் இந்த வேத வசனம். இதை நம்ம வந்து கிறிஸ்தவர்களுடைய சரித்திரத்தை தெரிஞ்சுக்க மட்டும் இல்ல, இஸ்ரவேலர்களை குறித்து தெரிஞ்சுக்க மட்டும் இல்ல, நம்ம பரலோகம் போகிறதற்கான வழியை காட்டுகிறது மட்டும் இல்ல, இது தேவன் நம்மளோடு நெருங்கி தொடர்பு கொள்கிறதற்கு ஒரு கம்யூனிகேஷன் சேனலாகவும் இந்த பைபிள் இருக்கு. நாம வேத பாதகரை போல ஒவ்வொரு அதிகாரத்தையா கரைச்சி குடிச்சவங்களாக இருக்க போறோமா? இல்ல இந்தந்த அதிகாரத்தெல்லாம் எனக்கு நல்லா தெரியும், எந்த வசனம் வேணும்னு கேளுங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டு இந்த வேத ஞானத்தை நம்ம பெருமைக்காக பயன்படுத்த போறோமா? இல்ல இந்த வேதத்தை நான் எங்க அப்பா கூட பேசுறதற்காக நான் யூஸ் பண்ற கம்யூனிகேஷன் சேனலா யூஸ் பண்றேன்னு நம்ம பண்ண போறோமா? அவங்க செய்த தப்ப நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா இந்த வேதத்துல அவ்வளவு மறைப்பொருளும் சத்தியமும் இருக்கு. நிச்சயம் நம்ம எல்லாரும் இதை உணர்ந்தவர்களாகத்தான் இருப்போம். எங்கேயோ மிஸ் பண்ணியிருப்போம். அதை தொடர்ந்து காத்து கொள்ளும்படியாக இனி வேதத்தை வாசிக்கிறவர்களாக மட்டும் இல்ல, அதை தியானிக்கிறவர்களாகவும் இருப்போம். God bless you.